Hello friends, welcome to Radha Samayal. இன்றைக்கி நம்ம ஒரு டேஸ்டியான சிக்கன் ஈரல் கிரேவி செய்ய போகிறோம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இந்த அளவுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தாராளமாக ஊற்றுங்க, அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பத்தே நிமிஷத்தில் நம்ம யாராவது கெஸ்ட்டு வந்துச்சுன்னா பத்தே நிமிஷத்தில் எப்படி செய்யுதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். குக்கரில் இந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்திருக்கேன். நான் வந்து கால் கிலோ ஈரலுக்கு அளவு சொல்லிட்டு இருக்கேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், வெங்காயம் ஒன்று போட்டிருக்கேன். இப்போ நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஒரு பெரிய தக்காளி, ஒரு தக்காளி தான் எடுத்திருக்கேன் நான். கால் கிலோ ஈரலுக்கு ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், தக்காளி வந்து நல்லா கிரேவி மாதிரி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக மஞ் பாருங்கள், இந்த அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ பார்த்து போட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், சிக்கன் மசாலா கரெக்டாக நான் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், கலர் எவ்வளோ சூப்பராக ரெட்டிஸாக வந்துச்சு, ப்ரௌன் ரெட் வந்துச்சு. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஈரல் போட போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஈரல் இதில் போடுறேன். சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன் நான். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைகளை வந்து நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா அழகாக சாப்பிட்டுக்குவாங்க. தனியாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஈரல் வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்து. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கொஞ்சமாக சால்ட் போட்டுக்கலாம். இப்போதைக்கு கொஞ்சமாக போடுங்க, நம்ம வந்து அப்புறமா போட்டுக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம ஈரலுக்கு வந்து பேஸ்ட் ரெடி பண்ண போகிறோம். பாருங்கள், கால் மூடி வந்து நான் தேங்காய் எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு போட்டிருக்கேன். இப்போ நம்ம கொத்தமல்லி தூள் போட போகிறோம். ஒன் த்ரீ த்ரீ மூணு போட்டிருக்கேன். இப்போ நம்ம வந்து இது பேஸ்ட் பண்ண போகிறோம். ரொம்ப நைஸாக போடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் ஓரளவுக்கு மீடியமாக இருக்கணும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், மிளகு இந்தளவுக்கு மிளகு போடுறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், பேஸ்ட் பாருங்கள், ரொம்ப நைஸாக இல்லாமல் இந்த அளவுக்கு இருக்கணும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இதை எடுத்து ஈரலில் போட போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகி ஆயில் பார்த்தீங்களா, ஆயில் தனியாக பிரிஞ்சு வந்துச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இந்த பேஸ்ட் போட போகிறோம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், யாராவது கெஸ்ட்டு வந்துச்சுன்னா பத்தே நிமிஷம்ல நம்ம செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ், குக்கரில் செய்கிறதுனால. ஓகேவா? குழந்தைகளுக்கு கொடுக்கறதுனால நல்லா வெ வெந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. இப்போ நம்ம தேவையான உப்பு போடலாம். ஃபஸ்ட்டே நம்ம கொஞ்சமாக போட்டிருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். போட்டு உடனே குக்கர் மூடி போடாதுங்க, நல்லா கொதி வரட்டும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ நான் வந்து மூடி போட போகிறேன். மூடி போட்டாச்சு. இப்போ நான் கரெக்டாக ரெண்டு விசில் விட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு விசில் விட்டுட்டு கேஸ் வந்து தானாக ரிலீஃப் ரிலீஸ் ஆகணும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நீங்கள் எடுத்து விட்டுறாதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் ஈரல் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி, தோசை, பூரி, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைகள் வந்து ரொம்ப அழகாக சாப்பிட்டுக்குவாங்க. ஏன்னா இதில் எலும்பு எதுவுமே இருக்காது. ஈரல் உடம்புக்கு நல்லது தான். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க, ஆல் பட்டன் அழுத்துங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்?